Velan சீரியலில் இப்போ அதிரடியான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். நம்ம வேலன் மாட்டுக்கு வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. வீட்டு வாசல்லேருந்து கார்த்திக்கும் ஆனந்திக்கும் கல்யாணம் பேச்சுவார்த்தையெல்லாம் ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல வள்ளியிலேருந்து எல்லாரும் இன்னமும் எத்தனை நாளைக்கு தான் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருப்பாங்க, விடுங்க, பழசு எல்லாத்தையும் நினச்சிக்காதீங்க, எப்படி இருந்தாலும் கார்த்திக்கும் ஆனந்திக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாங்கிற மாதிரி சொல்கிறப்ப இதில் கார்த்திக்கும் வந்து வேண்டாங்கிற மாதிரி எந்த விதமான எண்ணமும் இல்லை. அந்த இடத்துல அம்மா என்னம்மா நீ சொல்கிறங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப ரேணுகா இதெல்லாம் முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. எப்படி இருந்தாலும் கார்த்தி வந்து இந்த பிரச்சனையில் வெளியில் வந்துட்டான், அந்த குடும்பத்துக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லைன்னு தெரிஞ்சிருந்தா ஆனந்திக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அப்படியெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு ரேணுகா தான் கார்த்தி வேலை பார்க்குற கம்பெனிக்கு போயிட்டு இது மாதிரி பிரச்சனை இருக்குங்கிற மாதிரி எல்லா தகவலையும் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கப்புறம் அவங்க இனிமேட்டு கார்த்தியை நம்ம கம்பெனியில் வேலைக்கு வந்து சேர்த்துக்க வேணான்னு சொல்லிட்டு அதிரடியாக ஒரு பேப்பரை வந்து எழுதி அனுப்புகிறாங்க. அந்த இடத்துல வந்து என்னடா அது போஸ்ட்மேன் இன்னமும் வந்து கொடுக்கலையேங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப கரெக்டாக வந்து அந்த இடத்துல கொடுத்துட்டு போகிறாங்க. இதை வந்து கார்த்தி படித்தோன்னா தூக்கி வாரி போட்டுருது. அந்த இடத்துல என்னடா அது வேலை போயிடுச்சா அப்படின்னு சொல்லி படித்து முடித்தோன்னே வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் ரேணுகா வந்து பார்க்குறாங்க. ரேணுகா வந்து தெரிஞ்ச விஷயந்தான், இருந்தாலும் இதை வச்சு உங்கள் குடும்பத்தை எப்படி பிரிக்கிறேன்னு பாருங்கடா, எங்கள் அண்ணனுக்கும் உன் தங்கச்சிக்கும் கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறியா, எங்கள் வாயால் என்றைக்குமே வந்து சம்மதம் வந்து வரவே வராது, எங்கள் அண்ணன் வந்து சம்மதம் சொல்லலான் இருந்தான், ஆனால் கண்டிப்பாக வந்து இதை பார்த்ததுக்கப்புறம் அவன் எப்படி சொல்லுவாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அண்ணனுக்கு வேலை போயிடுச்சுமா அப்படின்னு சொன்னோன்னே, டேய் எனக்கும் இந்த பிரச்சனைக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்லைடா அப்படின்னு வேலன் வந்து இறங்கி வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல எதுவும் சொல்ல முடியாமல் கார்த்தி மாட்டுக்கும் தர்ம சங்கடத்தில் வந்து இருக்காங்க. உங்கள் பொண்ணை இப்போ தான் பேசி முடிக்கலான்னு நீங்கள் சொன்னீங்க, அதுக்கே வந்து வேலை வந்து போயிடுச்சா, நான் என்ன சொல்கிறேன்னு தெரில அம்மா, இவங்க தாம்மா ஏதாவது ஒன்று பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, டேய் எனக்கும் இந்த வேலை போனதுக்கும் எந்த விதத்துலேயும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வேலன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் மன்னிச்சிட்றா, டேய் எந்த பிரச்சனையும் இல்லைடா, கல்யாணம் வந்து பண்ணிக்கிறா, அப்புறமேட்டு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனந்தி வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அப்பன்னு பார்த்து அதெல்லாம் என்னால் முடியாதுன்னு பஞ்சவர்ணம் இருக்காங்களே கார்த்தியோட அம்மா, அவங்க வந்து பேசுகிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, என் பையனுக்கு இப்போ வேணால் வேலை இல்லாமல் இருக்கலாம், அதுக்குன்னு உங்கள் வீட்டு பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. நாங்கள் சொன்னோன்னா பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கலான்னு பார்த்தோம், அதுக்காக நாங்கள் இறங்கி வந்தோம். ஆனால் இப்போல்லாம் அது மாதிரிலாம் வந்து இறங்கி வரணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி மூஞ்சிக்கு நேராக வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னா அவங்க மனசுக்கே வந்து கஷ்டமாக இருக்குது. நம்ம வேலனுக்கும் வீட்டில் இருக்கிற பேச்சு அம்மாலேருந்து எல்லோரும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என் பையனுக்கு சொத்து சுகம்லேருந்து எல்லாம் அதிகமாக இருக்குது, அதனால் கண்டிப்பாக நீ நானும் போட்டி போட்டு பொண்ணு வந்து கொடுப்பாங்க, கவலையே இல்லை, நாளைக்கே நிச்சயதார்த்தம் பண்ணி முடிக்கட்டா, உங்களை விட உயர்வான சம்பந்தத்தை பேசி முடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை கூட்டிகிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. வள்ளி இதுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. என்னடா அது நடுவில் நடுவில் பூந்து ரேணுகா வந்து ஆட்டத்தை வந்து ஆரம்பிச்சிக்கிட்டு இருக்கா. கார்த்திக் எப்படி வேலை போயிருக்கும், நிச்சயம் ரேணுகா தான் ஏதாவது வந்து சதி செஞ்சுருப்பா. அவள் தெள்ள தெளிவாக வந்து யோசிச்சுட்டு ஒன்று ஒன்றும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. அப்பன்னு பார்த்து என்னங்க கடைசி நேரத்தில் எப்படியெல்லாம் ஆயிடுச்சேங்கிற மாதிரி ஆனந்தி நீ கவலைப்படாதங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்ம வேலன் வீட்டுக்குள்ளே வேக வேகமாக போகிறாங்க. பாத்தியா என் பொண்ணு அழுதுகிட்டே போகிறா, இது எல்லாத்துக்கும் காரணம் யாருடா, நீ தான்டா. நீ வந்து வள்ளி கழுத்தில் தாலி கட்டினனால தான் அவள் வாழ்க்கை இது மாதிரி கேள்விக்குறி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா. என்ன நாளைக்கு நிச்சயதார்த்தம் பண்ணுறத நிப்பாட்டுவியா? அவங்க பையனுக்கு அவங்க நிச்சயதார்த்தம் பண்ணுறாங்க, அதை நம்ம கேட்கறதுக்கு எதுவும் கிடையாது. நம்ம வீட்டில் நிச்சயதார்த்தம் பண்ணுறப்ப அவங்க கேட்கவும் முடியாது. ரெண்டு குடும்பமும் ஒத்துமையாக இருந்திருப்போம்டா. ஆனால் இப்போ உன்னால் தாண்டா இவ்வளோ பெரிய பிரச்சனையும் வந்திருக்கு, கொஞ்சமாவது நீ திருந்துறியாடா? அம்மா நான் என்னம்மா பண்ணேங்கிற மாதிரி வேலன் வந்து கேட்குறாங்க. எல்லாத்தையும் நான் சரி செய்கிறேன், பிரச்சனை பண்ணது நீ தான் சரி செஞ்சாகணும். நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோ தெரியாது. கார்த்திக்கும் நம்ம ஆனந்திக்கும் தான் கல்யாணம் வந்து நடக்கணும். நீ ஏதாவது போய் பேசுன்னொன்னே பேசலான்னு போய் பார்க்குறாங்க. வள்ளி வந்து தடுக்கிறாங்க. இப்போ பேசுனா மாடிக்கு போனால் சண்டை இன்னமும் கொஞ்சம் அதிகமாக தான் ஆகும். கொஞ்சம் நேரம் ஆறப்போடுவோம், அதுக்கப்புறம் மத்தியான வாக்கில் போய் திருப்பி வந்து பேச போவோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வாட்டி நீங்கள் வந்து பேசாதீங்க, நான் வந்து போய் பேசி ஆனந்திக்காக நான் வந்து பேசுகிறேங்கிற மாதிரி வள்ளி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனந்தி முதல்ல சமாதானம் பண்ணுவோன்னு சொல்லிட்டு ஆனந்தி ரூமுக்குள்ளே வந்து வராங்க. நம்ம வேலனும் வள்ளியும். ஆனந்தி நீ எதுக்கும் கவலைப்படாத, கார்த்திக்கு நிச்சயதார்த்தம்லாம் நடக்காது. அண்ணா கார்த்திக்கு நிச்சயதார்த்தம் நடக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்களேன்னு, அதுவும் நாளைக்கே. அப்போனா மனசுக்குள்ளே வந்து வேறு ஏதோ ஒரு பொண்ணை பார்த்து பேசி முடிச்சிட்டாங்கன்னு தானே அர்த்தம். நாளைக்கே எப்படி நான் வந்து நிச்சயதார்த்தம்லாம் பண்ண முடியுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க நம்ம ஆனந்தி.